ஓம் ஹ்ரீம் மாத்திரே நமக. உங்கள் வாழ்க்கையில் வீழ்ச்சி, பயம், எதிரிகள், கர்ம தோஷங்கள், செல்வ குறைபாடு எல்லாம் நொடியிலே மாற வேண்டுமா? ஆனாலும் இதுவரை நீங்கள் இந்த ஒரு ரகசிய வழிபாடை தவற விட்டிருக்கிறீர்கள். அவள் வராகி தாந்திரிய சக்திகளின் தலைவியாக பேய்கள் பிசாசுகள் திகைப்பட வைக்கும் சக்தியின் வடிவம். வராகி பூஜையை நீங்கள் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்பது தெரியாமலே தவறு செய்து விட்டீர்களா? தானம் கொடுத்தாலும் பலம் கிடைக்காததற்கு காரணம் பூஜை முறையா? இரவு நேர பூஜை தான் உண்மையான ரகசியமா? இந்த வீடியோவின் முடிவில் உங்கள் வாழ்க்கையின் திருப்பங்களை தீர்மானிக்கக்கூடிய ரகசிய பூஜை முறை முழுமையாக கற்றிருப்பீர்கள். மூட நம்பிக்கையை தவிர்த்து நிஜ சக்தி உணர தயாராக இருக்கிறீர்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வராகி யார்? வராகி அஷ்டபைரவி சக்தி, யோகினியின் ரகசிய தேவதை, லலிதோபசனையின் ரகசிய காவலர், மூக்குப்பன்றின் தலையுடன் அறுபத்தி நாலு யோகிகளின் அரசி. இவர் பூஜை ஒவ்வொருவருக்கும் கிடைக்காது, அழைக்கப்படுபவர்களுக்கு மட்டுமே தரிசனம். varahi amman ஒரு வீர சக்தி. எந்த சூனியம், சக்தி, சாபம் அவரை கடக்க முடியாது. ஆனால் அவர் ரகசியமாகவே பூஜை செய்ய வேண்டும். எப்போது வராகி பூஜை செய்யலாம்? நாள் அடிப்படையில் தேய்பிறை சூனியம் விளக்க, வளர்பிறை செல்வம் வாய்ந்த சக்தி, அஷ்டமி, பஞ்சமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமிகளில். நேரம் இரவு ஒன்பது மணி முதல் இரண்டு மணி வரை பெரும் சக்தி விளைக்கும். நிசகால பூஜையில் தான் வராகி மிகவும் பொருத்தமானது. திதி நாள் நட்சத்திர அடிப்படையில் கிருத்திகை நட்சத்திரம், ஆயில்யம், ரோஹிணி, பூரம். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை தந்திர உபாசனைக்கு சிறந்தது. இரவில்தான் அவருடைய சக்தி மிக அதிகம் வேலை செய்யும் நேரம். பூஜைக்கு தேவையான பொருட்கள்: வராகி விக்கிரகம் அல்லது யந்திரம், நெய் தீபம், இழுப்பனை தீபம் இரண்டு முதல் ஐந்து வரை, வெற்றிலை பாக்கு, செவ்வாழை பழம், கரும்பு துண்டு, பச்சரிசி, பச்சை கற்பூரம், புஷ்பம், செவ்வந்தி, செவ்வரளி, செம்பருத்தி பூ, ஸ்ரீ சக்கரத்துல கோல வரையணும். உடுத்த வேண்டிய வஸ்திரம் சிவப்பு நிற ஆடைதான் உடுத்த வேண்டும்.
பூஜை செய்யும் முறை: தூய்மையான இடத்தில் அமர்ந்து திரிவித சக்தியை உணர்ந்து தீபாராதனை முன்னே நெய் தீபம் வைக்க வேண்டும், இழுப்பனை தீபம் வைக்க வேண்டும், நியாசம், கரநியாசம், அங்கநியாசம் வைக்க வேண்டும். மூலமந்திர ஜபம்: ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ப்ளீம் ப்ளூம் வராகி நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ப்ளீம் ப்ளூம் வராகி நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ப்ளீம் ப்ளூம் வராகிய நமோ நமக. நிவேதனம்: ஐந்து வகையான பழங்கள், பால், வெள்ளரிக்காய், ஸ்தோத்திரம், குணவச்சனம். தான் தூங்கிக் கொண்டிருந்த வாழ்க்கை ஜபத்தின் ஒலி கேட்டதோடு எழுந்தது. இரவில் செய்யும் ரகசிய பூஜையின் பலங்கள்: பேய் தாக்கம் விலகுதல், நியாயமான வழக்கில் வெற்றி கிடைக்கும், பிள்ளையின் திருமணத்தடை தீரும், வசீகர சக்தி ஏற்படும், குரலில் சக்தி அதிகரிக்கும். ஒரு பெண் கூறுகிறாள், வராகியின் பூஜை செய்த அந்த பெண், நானே ஒரு பெண், நாற்பத்தி ரெண்டு வயது வாழ்க்கையில் பின்தள்ளப்பட்டேன். ஒரு நாள் வராகியனை ஆத்மார்த்தமா ஜபம் செய்து பூஜை செய்தேன். இன்று வரை பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். மூன்றாவது இரவிலே கண் கனவில் அம்மா வராகி வந்தார்கள். அடுத்த நாள் முதல் வாழ்க்கையில் மாற்றம் வந்தது. வாக்குகள்: வீட்டிலே இந்த பூஜை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். சாப்பிட்டு சாதாரணமா இருக்கலாமா? தாராளமா இருக்கலாம். பிள்ளைகளை பார்க்கலாமா? தாராளமா பார்க்கலாம். பெண்கள் பீரியட் நேரத்தில் தவிர்க்க வேண்டியது? ஆம், நிச்சயம் தவிர்க்க வேண்டியது. குரு இல்லாமல் செய்யலாமா? குருவின் வழிகாட்டுதலோடு செய்தால் மிக பலன் தரும். மந்திரத்தை வேற யாராவது சொல்லலாமா? சொல்லக்கூடாது. மனதுக்குள் மட்டுமே சொன்னால் போதுமா? மனதிற்குள் மட்டும் சொல்ல வேண்டும். அதுதான் மந்திரம், மந்திர ஜபம். அம்மா உங்களை தேர்ந்தெடுத்தா உலகம் உங்களை ஏற்க மறுக்க முடியாது. சாதாரண பூஜை தீபம், மலர், மந்திரம். மூலமந்திர பூஜை நியாசம், ஜபம், நிவேதனம். தாந்திரீக ரகசிய பூஜை மூல ரகசியம், பீஜ ஞானம், பஞ்சபூத நிரூபணம். வராகி உங்களை உங்கள் முன்னோர்கள், பிள்ளைகள், எதிரிகளை காப்பாற்றும். அதுவே அவரது திருவாக்கு. வராகி உங்களை அழைக்கிறாள் உங்கள் பெயரைச் சொல்லி. உங்களுக்கே தெரியாம அவருடைய அருள் பாய்ந்து கொண்டிருக்கிறது. நீ சும்மா இருக்கலாமா? இப்பொழுதே ஒழிக்காதீங்க, அருளை ஏற்றுங்கள். வீடியோவை பகிருங்கள், உங்கள் அனுபவத்தை கமெண்டில் பகிருங்கள். அடுத்த எபிசோட்டில் வராகி அன்னையின் அனைத்து தாந்திரிக ரகசியங்களும் உங்களுக்கு வெளியிடப்படும்.
ஜெய் வராகி, ஜெய் வராகி, திகினா திகினா. அனைவருக்கும் ஸ்ரீ வராகி மைந்தனின் அன்பு வணக்கங்கள். வணக்கம்.